அதாவது இதுக்கு பொறுப்பு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சகமும் பாதுகாப்புத்துறையும் ஐபி உளவுத்துறை, இது மூணுமே பொறுப்பெடுத்து தான் ஆகணும். இங்க உல்டாவா என்ன நடந்திருக்குது அப்படின்னா இதை வைத்து ஓட்டு கேட்டிருக்காங்க.
அவங்க இந்துவான்னு பாக்குறாங்க, கேட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, காப்பாத்தினவங்களும் முஸ்லீம்கள் காப்பாத்திருக்கிறாங்க.
கூடாது. ஆமா, அங்க இருக்க முஸ்லீம்ஸ் தான் குதிரையில வச்சு ஏத்தி கீழே கொண்டு வந்திருக்காங்க ட்ரெயின்ல. நீ முஸ்லீமான்னு கேட்டு மூணு பேரை சுட்டு கொன்றார்கள். அப்ப இதை நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க? pakistan இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், அது போக இங்க வந்து இதுதான் சாக்குன்னு இஸ்லாமியர்களை வெறுப்பை தள்ளும், இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை கக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே வந்து சந்தேகத்துக்கு உரியவர்கள் தான். உங்களுடைய சொத்துக்களை திருட பார்க்கிறார்கள், உங்களுடைய தாலிகளை அறுத்து கொண்டு போக பார்க்கிறார்கள் பிரச்சாரம் பண்ணது யாரு? நீங்க பத்தொன்பது இடத்துல குண்டு வெடிச்சிருக்குது, ஆர் எஸ் எஸ் அதுல சம்பந்தப்பட்டிருக்குது. அரசியல் தான் இதை தீர்மானிக்குது அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. இந்த அரசியலை நம்ம உற்று நோக்கணும். இந்த அரசியலுக்கு அப்பாவிகள் பலியாகிறாங்க, ராணுவ வீரர்கள், எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள், சிஆர்பிஎஃப் வீரர்கள், இந்த மாதிரி வீரர்கள் பலியாயிட்டு இருக்கிறாங்க.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சதீஷ் செல்லத்துரை அவர்கள், முன்னாள் பாதுகாப்பு படை வீரர். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
Kashmir ல வந்து pahalgam பகுதியில் வந்து ஒரு பெரிய தாக்குதல் நடந்திருக்குது. இருபத்தெட்டு பேர் வந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மேக்சிமம் இந்துக்கள், ஒரே ஒரு முஸ்லீம் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மேக்சிமம் இந்துக்கள், இந்து தான் அப்படின்னு தெரிஞ்சுதான் அங்கே கொண்டிருக்கிறாங்க என்றெல்லாம் சொல்றாங்க. ஒரு எல்லை தாண்டி தீவிரவாதிகள் உள்ளே வந்து இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப கொடூரமானது, கண்டிக்கத்தக்கது. மனசு வந்து ரொம்ப வலிக்குது. என்னன்னா அப்பாவியா இருபத்தெட்டு பேர் செத்து போயிருக்காங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. நம்ம ஊர்ல போகும்போது ஏதோ திடீர்னு ஒரு இருபத்தெட்டு பேர் நம்ம முன்னாடி இறந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? நம்ம கூட இருக்கிறவங்க தான். இது வந்து இந்தியனாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி, மனுஷங்க அவ்வளோதான்.
மனுஷங்க
அதுல இந்து முஸ்லீம்ங்கிறது ரெண்டாவது. மனுஷங்க நம்ம கூட சகமா, அதுவும் ஒரு சந்தோஷமா ஒரு இருக்க போன ஒரு இடத்துல இருபத்தெட்டு பேர் இறந்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு மிகவும் கொடூரமான சம்பவம். ஆனால் இந்த கொடூர சம்பவத்துக்கு முன்னால் இந்து மட்டும்தான், முஸ்லீம் இல்லை அப்படிங்கிற அந்த நெரட்டிவ் இல்லைன்னா அந்த மாதிரியான வார்த்தைகள் கேட்கும்போது இன்னும் அதிகமாக வலிக்குது. இது வந்து இப்போ ஒரு இருபத்தெட்டு பேரை கொண்டிருக்காங்கன்னா இந்த மாதிரி வார்த்தைகள், இந்த மாதிரி பிரச்சாரங்கள், இந்த மாதிரியான முன்னெடுப்புகள், இல்லை இந்த மாதிரியான குறிப்பிட்ட தாக்குதல்கள் வந்து ஒரு மிகப்பெரிய இந்த இந்திய இறையாண்மையை நோக்கி ஒரு தாக்குதல் அப்படின்னு தான் பார்க்க முடியும். மக்களின் மீதான தாக்குதல், இந்த மக்கள் நம்ம நம்பிட்டு இருக்கிற அந்த ஜனநாயகத்துக்கு மீதான தாக்குதல், இப்படிதான் நம்ம பார்க்க முடியும். இதுல வந்து எந்தவித காம்ப்ரமைஸுமே இல்லை. இந்த pahalgamங்கிற பகுதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்றும் என்ன சொல்றது டார்க்கான ஏரியா கிடையாது. மீன்ஸ் எங்களை பொறுத்தவரை கிரே ஏரியா, பிளாக்கு.
அது என்ன கிரே
கிரே அப்படின்னா ஓகே, இங்க கொஞ்சம் மிதமான தீவிரவாதம் இருக்கும். அங்க வந்து கிராமத்துல இருக்கவங்க சப்போர்ட் வந்து இவ்வளவு குறைவா இருக்குது, இவ்வளவு கூடுதலா இருக்குது, அந்த மொத்த கிராமமே சப்போர்ட்டா இருக்கும். இந்த மாதிரிலாம் நாங்க ஏரியா பிரிச்சு வச்சிருப்போம். ஏரியா கிரே, பிளாக்கு, ரெட்டு, இந்த மாதிரிலாம் அது அந்தந்த ஆபத்தானது.
என்னெல்லாம் இப்ப கிரே வேற ரெட்டு தான் ஆபத்தான பகுதி.
இப்போ இந்த கிரே அந்த மாதிரி இடங்கள்ல வந்து உள்ள இருந்து சோர்ஸ் நமக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், தகவல்கள் எளிதாக கிடைக்கும். அந்த கிராமத்து மக்கள் வந்து நிறைய பேர் சப்போர்ட்டர்ஸா இருக்க மாட்டாங்க, நமக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. இப்படிலாம் உண்டு. வெவ்வேறு பகுதி வெவ்வேறு மாதிரி. கமாண்டர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு அவன் தப்பிச்சு போயிடலாம், ஆனா நாளைக்கு அவன் மாட்டிக்கிடுவான். ஸோ உடனடியாக நம்மள்ட்ட ஸ்ட்ரென்த் இல்லாத நேரத்தில் அவங்கள பார்த்தோம், அவங்க உடனே போய் குதிச்சு ஃபயர் பண்ணி நீ அங்கே ஹீரோயிஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
சினிமா வேற,
சினிமா வேற. இப்போ நீங்க படம் பார்த்தீங்கல்ல முகுந்த் வரதராஜன், அந்த மாதிரி சினிமாக்கள்ல நீங்க வந்து பார்த்து ஏமாறக்கூடாது. இன்னைக்கு அவன் தப்பிச்சிருவான், ஆனா நாளைக்கு கட்டாயம் பிடி போடுவான். ஏன்னா அவன் இந்த ஏரியால தான் இருக்கிறான். நமக்கு சோர்ஸ் இருக்குது, நமக்கு தகவல் கிடைக்கும். நீங்க நாலு பேர் தான் போயிருக்கீங்க, தகவல் சொல்றாங்க.
ஆனா மக்களே தகவல் சொல்றாங்க இல்லப்போ மக்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க, தீவிரவாதிகள் தாக்கியிருக்காங்க அப்படின்னும் போது அரசு பிரதமர் வந்து வெளிநாட்டு பயணத்தை ரத்து செஞ்சுட்டு வராரு, டெல்லியிலேயே அவசரமா மீட்டிங் போடுறாரு. அப்ப அவங்க அந்த பிரச்சனையை சீ சீரியஸா எடுத்துக்கிட்டு தானே வேலை செய்யறாங்க. அப்ப இறையான் மீது தாக்குதல் அப்படின்னும் போது அப்போ அரசுங்கிறது பலவீனமா இருக்குது என்பது போலெல்லாம் நீங்க சொல்றீங்க.
அரசு பலவீனமா இருக்குது அப்படிங்கன்னா, அதாவது இதுக்கு பொறுப்பு வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா உள்துறை அமைச்சகமும் பாதுகாப்புத்துறையும் ஐபி உளவுத்துறை, இது மூணுமே பொறுப்பெடுத்து தான் ஆகணும். ஒரு பெரிய பஸ் போக்குவரத்துல ஒரு பிரச்சனை ஆகி தொடர் விபத்துகள் நடந்ததுன்னா அந்த போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து தார்மீகமா ராஜினாமா பண்ணிடுவாங்க. அப்படி இந்த மாதிரி இங்க எதுவுமே நடந்ததில்லை. இங்க உள்டாவா என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இதை வைத்து ஓட்டு கேட்டிருக்காங்க. புல்வாமா தாக்குதல் இதை போலதான் நடந்தது. அதுல இறந்தது வந்து சிஆர்பிஎஃப். இது வந்து அதுல இறந்தது யாருன்னா C R P F, Central Reserve Police Force. அவங்க kashmir ல டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. ஆர்மி மாதிரி தான் அவங்க டியூட்டி பார்த்துருக்காங்க. கொல்லப்பட்ட போது அவர்களை வைத்து இவர்கள் ஓட்டு சம்பாதித்தார்கள். ஆனா இது வரைக்கும் அவங்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கூட கொடுக்காம இருக்கிறாங்க. இதுதான் உண்மை.
இறந்தவர்களுக்கு எதுவுமே செய்யலையா?
இறந்தவர்கள் வந்து சிஆர்பிஎஃப். அந்த சிஆர்பிஎஃப்க்கு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து யார் உள்ள போனீங்களோ, சிஆர்பிஎஃப்க்கு போனீங்களோ அவங்களுக்கு வந்து பென்ஷன் கிடையாது. இப்போ இந்த இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஒரு என்ன சொல்றது, எக்ஸ் ஆர்மி மேன் வந்து சொல்றாரு, ரிபப்ளிக் டிவில சொல்றாரு, ஒன்றரை லட்சம் வேகன்சி இருக்குது, நிறைக்காம இருக்குது அப்படின்லாம் சொல்றாரு.
இல்ல, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வேகன்சி இருக்குது அப்படின்னாலும் கூட அது கொரோனாவுக்கு பின்னாடியே ரெக்ரூட்மெண்ட்டுங்கிறது இல்லாம போயிருச்சு. அதுக்கு தான் நாங்க வந்து அக்னி பாத்துன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வரோம்னு தானே சொல்லியிருக்கிறாங்க.
நான் அக்னிபாத் திட்டமும் நீங்க பாத்தீங்கன்னா நாலு வருஷம் தான் அவர் இருப்பார். அதுக்கப்புறம் வெளில வந்துடும். நேற்றுக்கு உள்துறை அமைச்சகம் வந்து ஒரு தகவல் கொடுத்துருக்கேன் அப்படின்னா, தமிழ்நாடு போலீஸ், கேரளா போலீஸ், இந்த மாதிரி போலீஸ்ல அவங்களை எடுத்துக்கோங்க அப்படின்னு இவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. லெட்டர் எழுதியிருக்காங்க ஒரு ஆஃபீஸ் இந்த மாதிரி.
அது உத்தரவா கூட இல்லை.
ஆமா, உத்தரவா கூட இல்லை. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் இவங்களுக்கு வந்து எக்ஸர்வீஸ் மாதிரி நீங்க கன்சிடர் பண்ணி வேகன்சி கொடுங்க, அவங்களையும் டியூட்டியில எடுத்துக்கோங்க, தமிழ்நாடு போலீஸ்ல எடுத்துக்கோங்க, சீருடை பணியாளரை எடுத்துக்கோங்கன்னு அப்பவும் ஒரு லெட்டர் தான் கொடுத்தாங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபார்மலா அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி உண்மையான நிலைப்பாடு என்ன அப்படின்னா, வேகன்சி அதிகமா இருக்குது, பாதுகாப்பு படை வீரர்கள் குறையும் பொழுது அவங்களுடைய விடுமுறை குறையும், அவங்களுடைய லோடு அதிகமாகும், அப்ப அவங்க எவ்வளவு டியூட்டி பார்க்க முடியும்?
சொல்றது நிறைய என்னன்னா மொத்த முஸ்லீம்களுமே வந்து தீவிரவாதத்துக்கு ஆதரவா இருக்கிறாங்க.
அதுதான் பெரிய பிரச்சனை. அதைத்தான் நான் இந்திய இறையாண்மை மீது தாக்குதல் நான் சொன்னது எதனால அப்படின்னா, ஒட்டுமொத்த முஸ்லீம்களே அப்படின்னு ஒரு ஒரு கம்யூனிட்டியை, ஒரு சமூகத்தை இந்த நாட்டுக்காக சுதந்திரத்திற்காக உழைத்தவர்கள் இன்றும் நம்மளோட பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. நான் ஏகப்பட்ட உதாரணங்கள் என் லைஃப்ல இருந்து நான் சொல்லுவேன். இவங்களை வந்து நீங்க வந்து டார்கெட் பண்றது வந்து அயோக்கியத்தனமான செயல். சுடப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், இது அத்தனையும் கண்டிக்கத்தக்கது. அங்க இருக்கிற டூரிஸ்ட் அந்த பிளேஸ்ல இருக்கிறவங்களே வந்து என்ன சொல்ற கேண்டில் மார்ச் பண்றாங்க. இந்த மாதிரி டூரிஸ்ட்களை கொண்டு வந்து தப்பு அப்படின்னு அவங்க வந்து இது பண்றாங்க. அவங்க வந்து அவங்களுடைய அல்லாஹ் அவங்கள ப்ரேயர் பண்றாங்க, இனிமே நடக்கக்கூடாது.
காப்பாத்தினவங்களும் முஸ்லீம்கள் காப்பாத்திருக்கிறாங்க.
ஆமா, அங்க இருக்கிற முஸ்லிம்ஸ் தான் குதிரையில வச்சு ஏத்தி கீழே கொண்டு வந்திருக்காங்க. இப்படியான சம்பவங்கள் இப்படிலாம் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இங்க இந்த பாரதிய ஜனதா கட்சி, ஆர்எஸ்எஸ், இந்த சங்கி கும்பல், இவங்களோட கும்பல் என்ன இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, முஸ்லீம்களே மோசமானவர்கள், முஸ்லீம்களே தீவிரவாதிகள், முஸ்லீம்களை கருவறுக்க வேண்டும், இந்த மாதிரிலாம் இவங்க பரப்புறது தான் இந்திய இறையாண்மை மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல்.
இல்ல, அங்க கோவத்துக்கு ஒரு காரணம் இருக்குது இல்லைங்க. அவங்க இந்துவான்னு பாக்குறாங்க, கேட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல.
ஆர்பிஎஃப்ல இருந்த ஒருத்தர், இந்திய பாதுகாப்பு படையை சேர்ந்த ஒருத்தர், ஆர்பிஎஃப் ரயில்வே ப்ரொடெக்ஷன் போலீஸ், உங்களுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கும், ட்ரெயின்ல நீ முஸ்லீமான்னு கேட்டு மூணு பேரை சுட்டு கொன்றார்கள். அப்ப இதை நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க? ஆக எந்த மதமாக இருந்தாலும் அங்க வந்து ஒரு தீவிரவாதி, ஒரு பயங்கரவாதி இருக்கிறான் இருக்கிறான்.
ரெண்டு மதத்திலயுமே இருக்கிறாங்க.
அவர்களை யார் ஊட்டி வளர்க்குறா, அந்த ஊட்டி வளர்ப்பதான் நம்ம கொஸ்டின் பண்ண வேண்டியிருக்கும். அவங்களை யார் வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் வெறுப்ப இது பண்றா, உங்களுடைய சொத்துக்களை திருட பார்க்கிறார்கள், உங்களுடைய தாலிகளை அறுத்து கொண்டு போக பார்க்கிறார்கள் பிரச்சாரம் பண்ணது யாரு?
இல்லைங்க, இப்ப இஸ்லாமிய தீவிரவாதம் வளர்ந்ததுனாலதான் இந்து தீவிரவாதம் பதிலடியாக வளர்ந்ததுன்னு தானே சொல்றாங்க.
இல்ல இஸ்லாமியர்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவங்க இதே மாதிரி சொல்லுவாங்க, நாங்கள் ஒடுக்கப்பட்டோம், அங்க இருந்து கொஞ்சம் பேர் வந்து துப்பாக்கியை தூக்குனாங்க அப்படிம்பாங்க.
இந்து தீவிரவாதத்தினாலதான் இஸ்லாமிய தீவிரவாதம் வந்ததுன்னு சொல்றீங்களா?
இந்த இந்து இந்து இந்துத்துவால இருந்து இப்ப நீங்க ஒடுக்கப்படுறீங்க, இங்க பத்தொன்பது இடத்துல குண்டு வெடிச்சிருக்குது, ஆர்எஸ் அதுல சம்பந்தப்பட்டிருக்குது. ஆக ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒட்டுமொத்த இந்துக்களையும் நீங்க குறை சொல்ல முடியுமா? நீங்க வந்து குற்றம் சாட்ட முடியுமா? முடியாது. அதுபோல முஸ்லீம்கள் அனைவரையும் நீங்க குற்றம் சாட்ட முடியாது. ஆங்காங்கே எல்லா மதத்திலும், இது வந்து இந்து கிறிஸ்டியன் அப்படின்னு இல்லை, எந்த மதத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி அதுல நல்லவனும் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். சில பேர் தீவிரவாத இந்த மாதிரி ஒரு வலையில சிக்கி அதை மாதிரி பண்றவங்களும் இருக்கிறாங்க, அதை நம்ம மறுக்க முடியாது. நான் pahalgamல நடந்தது வந்து கொடூரமானது என்னன்னா அப்படின்னா, அவர்கள் வந்து நிராயுத பணிகள், டூரிஸ்ட் பிளேஸ்ல சந்தோஷமா குழந்தை குட்டிங்களோட வந்தவங்களை அடையாளம் கண்டு சுட்டிருக்காங்க அப்படின்னா இதுல நிறைய அரசியல் பின்னாடி இருக்குங்கிறது சந்தேகிக்க வேண்டியிருக்கு.
இல்ல, சந்தேகம்னு சொல்றீங்க. எனக்கு என்னன்னா, இதுக்கு முன்னாடி அரசு தான் ஆக்கிரமிக்குது, நாங்க வந்து விடுதலைக்காக போராடுறோம், அப்ப அரசு படைகளுக்கு எதிராக காவல்துறைக்கு எதிராக தாக்குதல் நடந்ததை நம்ம பல முறை பார்த்துருக்கிறோம். இவங்க அவங்கள தாக்குவாங்க, அவங்க இப்படித்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். பொதுமக்களை தாக்குறதுங்கிறது இப்பதான் நான் கேள்விப்படுறேன். இதுல சந்தேகத்துக்கு என்ன இடம் இருக்குங்க?
இல்ல இதுக்கு பொதுமக்களை தான் இப்பதான் தாக்குறாங்கிறது இது இப்போ நடந்தது இல்லை. அமர்நாத் யாத்திரைக்கு எங்க எங்க பசங்க நிறைய பேர் டியூட்டி போயிருக்காங்க. இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் பெரிய பிரச்சனை நடந்தது. ஒரு தடவை அட்டாக் நடந்தது, அதுவும் வந்து ஒரு பீஸான இடம் தான். இப்போ இந்த pahalgam வந்து எங்களை பொறுத்தவரையில அது வந்து ஒரு அமைதியான இடம். காஷ்மீர்னாலே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மனசுல ஒரு படம் வருது இல்ல, நீங்க காஷ்மீர்ல லால் சவுக்கு, ஸ்ரீநகர் லால் சவுக்கு எடுத்துக்கிட்டா அது ஒரு டிஃப்ரெண்டான பகுதி. சோப்பியன் ஒன்று எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட பவர், அதோட ஏரியாவோட வேல்யூ வந்து வேற மாதிரி. தீவிரவாதிகள் எடுத்து லால் சவுக்குக்கு போயிட்டு திரும்பி வண்டி வந்து குண்டடிப்பட்டாம வருதுன்னா அது பெரிய விஷயம் அப்படின்னு நைன்டிஸ்ல சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு டேஞ்சரான இடம் லால் சவுக் அப்படின்னு சொல்லுவாங்க. சோப்பின்னு எடுத்தீங்கன்னா அங்க தீவிரவாதிங்க அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. புல்வாமா அட்டாக்கு நீங்க இது பண்றீங்கன்னா, புல்வாமால இருந்திருக்கேன். இப்போ எங்க வண்டி நாங்க போனா ஒரு பாலம், ஒரு வண்டி கிராஸ் பண்ணுங்கன்னா ஒரு பாலம் இருந்துச்சுன்னா பாலத்துக்கு ஒரு நூறு மீட்டர் முன்னாடி வண்டி நின்றும். கீழே இறங்கி போய் அந்த பாலத்தை செக் பண்ணிட்டு, சின்ன சின்ன பாலம் நம்ம பார்ப்போம்ல ரோட்ல வாய்க்கா பாலம் இருக்குல்ல, அந்த பாலத்தை கூட நாங்கள் செக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வண்டி கிராஸ் ஆகும். அது வந்து ரொம்ப மோசமான இடம். இதே நீங்க வந்து அப்படி கீழே இறங்கி வந்து ராமன் இந்த மாதிரி இடத்துக்குலாம் நீங்க வரும்போது பாத்தீங்கன்னா வண்டி அது பாட்டு போயிட்டே இருக்கும்.
அந்த இடம் வந்து பீஸ்ஃபுல்லான இடம். அதே மாதிரி pahalgamங்கிறது அவ்வளவு அபாயம் இல்லாத பகுதி. ஸோ அங்கே வந்து செக்யூரிட்டியும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கும். கூடுதலாக ஐபியோட வேலை எங்கே மிஸ் ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி புதிய ஆட்கள் உள்ள வந்தாலோ, துப்பாக்கிகள் புழங்கினாலோ, வெடிகுண்டு பொருட்கள் புழங்கினாலோ அவங்களுக்கு ஓரளவுக்காவது இந்த சோர்ஸ்கள் மூலம் தகவல் கிடைக்கணும், கிடைச்சிருக்கணும். அதனால தான் இதுல இருந்து எல்லாருமே
இல்ல, யூனிஃபார்மோட வந்திருக்கிறாங்கன்னும் போது எல்லாருடைய பார்வைக்குள்ளேயும் தான் வந்திருக்க முடியும்.
ஆமா யூனிஃபார்ம் யூனிஃபார்மிங் யூனிஃபார்முங்க போய் தான் இது நிறைய பேர்ட்ட வந்து இவங்க ஈஸியாக வந்திருக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ரகசியமா ரகசியமா வர முடியாது. ஆமா,
ஏன்னா யூனிஃபார்ம்ல அவங்க காட்டு உழுகுன்னு தான் வந்திருக்காங்க, சரிங்களா? அவங்க வந்து ரோடு வழியா வந்ததாக எங்கேயுமே இன்னும் ரெக்கார்ட் ஆகல. ஒருவேளை பிடிபட்டாலும் இவங்க எப்படி எந்த வழியா வந்தாங்க அப்படின்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க காட்டு உழுகு தான் வந்திருக்காங்க. இந்தியன் யூனிஃபார்ம் இருக்கும்போது நீங்க தூரத்துல இருந்து நான் பாக்குறேன் அப்படின்னா ஓகே ஆர்மி டிப்ளாயா இருக்குது, ஆர்மிக்காரன் போறாங்க.
பொதுமக்களுக்கே அவங்க ராணுவம் தான் நினைச்சிருப்பாங்க.
பொதுமக்களுக்கும் சரி, ஏன் ஈவன் இன்னொரு பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் ஓகே இங்கிருந்து ஒரு டீம் ஏதோ வந்திருக்காங்க. பொதுவாக தகவல் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஜாயிண்ட் ஆப்ரேஷன் இல்லை என் ஏரியாவுக்கு கொஞ்சம் பெட்ரோலிங் வரணும்னா முன்னாடி தகவல் சொல்லிடுவாங்க. எங்களுக்கு குறிப்பிட்டப்பட்ட பகுதி இருக்கு பெட்ரோலிங், எங்களுக்கு இந்த மாதிரி இந்த ஏரியாவிலே இன்னைக்கு இந்த வண்டி போகுதுன்னா அதை பற்றி ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்துடும். மெசேஜ் பண்ணிடுவாங்க, இத்தனை மணிக்கு இந்த வண்டி கிராஸ் ஆக வாய்ப்பு இருக்கு, நீங்கள் காலையிலே ரோடு கிளியர் பண்ணிடணும், ஆர்ஓபின்னு ஒரு டியூட்டி இருக்கு, அந்த டியூட்டியை போட்டுடணும். அது போக இந்த மாதிரி pahalgam இந்த இடத்துல எம்சிபின்னு ஒரு டியூட்டி போடுவாங்க, மொபைல் செக் போஸ்ட்னு போடுவாங்க. நிறைய இடத்துல திடீர்னு ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு இடத்துல மொபைல் வண்டி வர்ற வண்டியெல்லாம் நிப்பாட்டுவோம். அது இந்த இடம் தான், எந்த உறுதியான இதுவும் கிடையாது. எங்கனாலும் நாங்கள் திடீர்னு மாற்றுவோம். இங்கே போட்டிருப்போம், இப்போ வடபழனியில் போட்டிருக்கோன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா அரும்பாக்கத்தில் போட்டிருப்போம், இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா அசோக் பில்லர்ல போட்டிருப்போம்.
சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத இடத்துல.
சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத இடத்துல ஒரு இருக்கும். இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவை டாமினேட் பண்றது, மிலிட்டன்ஸோட நடத்தை இருக்குல்ல, அவங்களோட நடமாட்டத்தை வந்து நாங்கள் வந்து குறைக்கிறது, நாங்கள் டாமினேட் பண்றதும் அவங்களோட இன்ஃபில்ட்ரேஷன், அவங்களோட அசைவுகளை வந்து நம்ம வந்து குறைக்க குறைக்க அவங்க நம்மள்ட்ட இருந்து தூரமா போவாங்க. ஓ இந்த இடத்துல வந்து இவங்க ரொம்ப பவரா டியூட்டி பார்க்குறாங்க, அப்போ இங்கிருந்து நம்ம இன்னும் கொஞ்சம் பின்னாடி பண்ணுவோம், வேற ஏரியாவுக்கு போகலாம் அப்படின்னு அங்கே ஷிஃப்ட் ஆவாங்க. இப்போ அங்கேயும் இதே மாதிரி இருக்கும்போது நெருக்கடிக்குள்ள ஆறாங்க. ஸோ இந்த மாதிரி செயல்கள் ஒவ்வொன்றா தான் செய்து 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 தான் இந்த மாதிரி தீவிரவாதிகளை கண்ட்ரோல் பண்ண முடியுது. இன்ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்க எல்லை தாண்டி இவங்க வராங்க அப்படின்னா நிறைய இடத்துல ஃபேன்சிங் கிடையாது, கம்பி வேலி போட்டு. இப்போ நீங்க ஜம்மு பார்டர்ல பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடிக்கு என்ன சொல்றது வேலி வந்து ரெண்டு பக்கமும் வச்சு நடுவுல கோபுரான்னு கரண்ட் கொடுக்குற கரண்ட் போற அளவு கூட உண்டு. ஆனால் நீங்க ஆள் இல்லாதப்போ உங்களால எவ்வளவு நேரம் நீங்க வந்து வியூ பண்ண முடியும்? இப்போ ஒரு ஒரு ஜவானுக்கும் இன்னொரு ஜவானுக்கும் இவ்வளவு இடம் தான் அப்படின்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஏரியா இருக்கும். அது நானூறு மீட்டர் இருந்துச்சுன்னா அது அது அதிகமான இடம். இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்துலேயே பெங்காலில் வந்து மாடை கடத்திட்டு போயிடுவான், வேலி அறுத்துட்டு போயிடுவான். அப்போ ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச என் சீனியர் சொல்லியிருக்காங்க, பன்னிரெண்டு செகண்ட்ல ஒருத்தன் வந்து என்ன சொல்றது ஒரு வேலியை வந்து தா தாண்டி குதிச்சு கிராஸ் பண்ணி ஐஜிட்ட டெமோ பண்ணி காட்டானா, இந்த மாதிரி செய்ய முடியும் அப்படின்ட்டு செஞ்சு காட்டிருக்காங்க. இப்படிலாம் ஏகப்பட்ட இது இருக்குது. இன்னொரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டு போறதுக்கு இவ்வளோ பெரிய பிளான் பண்ணி வர்றவங்க இதெல்லாம் அந்த காடு அந்த மலை அப்படின்னா நீங்க காஷ்மீர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமானது, நீங்க கற்பனை செய்ய முடியாத காடுகளும் மலைகளும் நிறைஞ்சது. அதுல அதுவும் பனிக்காலத்துல உள்ள வர்றது இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இப்போ அதுல சிலர் ஊடு ஊடுருவ தான் செய்வாங்க.
முறியடித்து கொண்டு தான் இருக்காங்க. இந்திய ராணுவத்தினர், எல்லை பாதுகாப்பு படையினர் எல்லாருமே சேர்ந்து தான் அதை முறியடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியும் இங்க வந்திருக்காங்க, வந்தவர்கள் அட்டாக் பண்றாங்க அப்படின்னா அந்த அட்டாக் அந்த அட்டாக்கு பின் நாம என்ன பேசுறோம் அப்படின்னா இந்து முஸ்லீம்னு பேசிட்டு இருக்கோம். இது சரியா? இதுதான் அங்க முக்கிய முக்கியமான கேள்வி.
என்ன பேசப்படணும்னு நினைக்கிறீங்க?
பேசப்பட வேண்டியது அரசாளர்கள், ஆட்சியாளர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ pakistan கூட நீ என்ன மாதிரி ரிலேஷன்ஸ்ல இருக்கிற?
இல்லப்பா, என்ன கேட்டேன்னா, இப்போ நீ pakistan, அது நீங்க மொத்தமா ஒரு பெரிய விஷயத்த சொல்றீங்க. pakistan ஓட உள்ள உறவு, kashmir பிரச்சனை தீர்க்கிறதுக்கு காட்ட வேண்டிய முனைப்பு, காஷ்மீருக்குள்ளேயே வந்து ஏற்படுத்த வேண்டிய மாற்றம், இது ஒரு அரசியல் ரீதியான விஷயம். ஆனா பாதுகாப்புங்கிற ஒரு விஷயம் குறித்து சொல்லும்போது இப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அங்க நாலு பேர்த்துக்கு ஒரு ராணுவ வீரர்கள் இருக்கிறாங்க, ஒரு குடும்பத்துக்கு ஒரு ராணுவ வீரர்கள் பாதுகாப்பு இருக்கிறாங்க. உலகத்திலே வந்து அதிக பதட்டமான ஒரு ப- பகுதி வந்து kashmir. நாலு லட்சம் பேர் ராணுவ வீரர்கள், துணை ராணுவ படை வீரர்கள்னு எல்லாரும் குவித்து வைக்கப்பட்ட ஒரு பகுதியில ஏகப்பட்ட செக் போஸ்ட் இருக்குது. இதெல்லாம் தாண்டி எப்படி தீவிரவாதிகள் ஊடுருவ முடியுதுங்கிற கேள்வியை பலரும் எழுப்பிட்டே இருக்கிறாங்க.
இதே தான் இதே கேள்வி புல்வாமா அட்டாக்கப்போ வந்துச்சு. நான் கே அதை நான் கேட்கல, அவர் அங்க இருந்த கவர்னர் கேட்டார், சத்யபால் மாலிக் கேட்டாரு, எப்படி வந்துச்சு இத்தனை செக் போஸ்ட்டுகளை தாண்டி எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு.
பதினாறு செக் போஸ்ட்டை தாண்டி வந்தாங்கன்னு சொல்றாங்க.
அப்போ அதுக்கு வந்து அரசு தான் அதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்கணும். அரசு தான் வந்து இது என்ன சொல்றது, இதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் என்ன இது வரைக்கும் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கணும். அரசியல் தீர்வு ரொம்ப முக்கியம். அரசியலா நீ வந்து இந்த பிரச்சனைகளை எப்படி தீர்க்க போற, அதுல நீ என்னத்தை இது பண்ண போற அப்படின்னா,
இல்ல Modi தான் சொல்றாரு இல்லையா, இப்ப யாருமே காங்கிரஸ் வந்து ஆண்மையற்ற அரசு, ஆளுமையற்ற அரசு, மன்மோகன் சிங் வந்து திறமை இல்லை, நான் ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு உள்ளவன், நான் வந்துட்டேன்னா எல்லாருமே என்னை பார்த்து பயப்படுவாங்க, pakistan பயப்படும், சீனா பயப்படும் அப்படித்தானே சொல்லிட்டு வந்தாரு. அப்ப அதுல நடவடிக்கை எடுக்காம இருந்துட்டு
இல்ல இது வந்து நீங்க வந்து என்ன சொல்றது, ஜெய் ஜவான் ஜெய் கிசான் அப்படின்னா இவர், நான் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல ஜம்முல இருந்தப்போ இவரோட பாசனை நான் கேட்டேன். ஜெய் ஜவான் ஜெய் கிசான். இவரோட ஆட்சியில தான் என்ன சொல்றது, விவசாயிகள் கொல்லப்பட்டனர், விவசாயிகள் அந்த வேளாண்மை சட்டத்துக்கு எதிராக போராடி கொல்லப்பட்டனர். ஜெய் ஜவான் அங்க ஜெய் கிசான் வந்து அங்க மர்கிசான் ஆயிடுச்சு. ஜெய் ஜவான் அப்படின்னாரு. இங்க ஏகப்பட்ட அட்டாக் நடந்திருக்கு, ஒரு அட்டாக் நிறைய அட்டாக், ஏகப்பட்ட அட்டாக் நடந்திருக்குது, எதுவுமே குறையல.
நிறைய அட்டாக் நடந்திருக்குதுன்னு சொல்றீங்க இல்லையா, அது அப்படி அப்படி உறுதியா சொல்லிட முடியுமா?
ரெண்டாயிரத்தி பதினாலுல உரி தாக் உரியில நடந்திருக்குது, சரிங்களா. ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்தான்கோட்டு விமானப்படை தள தாக்குதல், ரெண்டாயிரத்தி பதினாறுல உரி தாக்குதல், ரெண்டாயிரத்தி பதினேழு அமர்நாத் யாத்திரை தாக்குதல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா தாக்குதல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரியாசி யாத்திரை தாக்குதல், அதுல பத்து பேர் இருக்காங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல pahalgam தாக்குதல். இந்த தாக்குதல்கள் எல்லாமே வந்து இவர் ஆட்சியிலையும் நடந்துட்டு தான் இருக்குது. அப்ப இவர் என்ன செய்தார் அப்படின்னா, இவர் உடனே இப்போ ஆவேசமா பாசம் கொடுப்பாரு. நாளை கழிச்சு பீகாருக்கு எங்கேயோ போக வேண்டியிருக்குது, பீகார்ல போய் இப்ப எலெக்ஷன் வேற வருது, போய் நீ பீகார்ல போய் இதை பத்தி அவர் பேசுவாரு. அவருடைய கட்சியில இருந்த கவர்னர் சத்யபால் மாலிக் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பார்த்தாலும் சரி, இல்ல அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் சிஆர்பிஎஃப் வீரர்களை வச்சு மரணத்தை வைத்து ஓட்டு கேட்டதாகட்டும், இதெல்லாம் பண்ணும்பொழுது எந்த நிலைக்கும் யா எதனாலும் செய்யும் BJP யினர் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு போஸ்ட் வந்து இவங்க ஷேர் பண்றாங்க BJP சைட்ல இருந்து, அதுல BJP ஆதரவாளர்கள் வந்து ஷேர் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, கேட்டவன் வந்து மதத்தை தான் கேட்டான், ஜாதியை கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஷேர் பண்றாங்க. இதோட அர்த்தம் என்ன?
இதோட அர்த்தம் வந்து நாம் வந்து இந்துன்னு ஒன்றுபடணும், இந்துன்னு ஒன்றுபட்டு முஸ்லீம்களை pakistan உக்கு அனுப்பணும், இல்ல முஸ்லீம்களை அழித்தொழிக்கணும், இந்த மாதிரியான ஒரு மீனிங்ல தான் அவன் பரப்புறாங்கன்னு தவிர இதுல கேஸ்ட் எங்க வந்துச்சு? தேவையில்லாம எதுக்கு எடுத்துட்டு வராங்க? எதுக்கு எடுத்து வராங்கன்னா இந்து முஸ்லீம் இந்த பிரிவினை இருந்தால்தான் இவர்கள் வந்து மைனாரிட்டியான ஒரு முஸ்லீம்களை வச்சு பெரும்பான்மை இந்துக்களை வச்சு ஓட்டு சம்பாதிக்க முடியும், ஆட்சியை தக்க வைக்க முடியும். ஏன்னா பினான்சியலா எக்கனாமிக்கலா இந்தியா வந்து மிக பெரும் பேரழிவை சந்திச்சுட்டே இருக்குது. அதை வந்து இப்ப திருப்பணும்.
பீகார்ல அவங்க ஆட்சியில இருக்கிறாங்க, தொடர்ந்து ஆட்சியில இருக்கிறாங்க, அங்க செல்வாக்கோட தானே இருக்கிறாங்க. அங்க ஏன் இதை வச்சு அரசியல் பண்ணணும்?
பீகார்ல தான் அக்னிபாத்துங்கிற திட்டத்துக்கு அதிகப்படியான எதிர்ப்பு இருந்தது. ஆர்மி வேலையை நம்பி அங்க ஏகப்பட்ட பேர் காலையில எழுந்துச்சு ஓடிட்டு இருப்பான். ஏகப்பட்ட பேர் அங்க வந்து காலையிலேயே காலையில எந்திரிச்சு ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுவான். எதுக்குன்னா நான் வந்து ஒரு பத்தா முடிச்சிருந்தாலும் ஆர்மிக்கு போயிட்டேன்னா நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப் போயிடுவேன். இந்த மாதிரி அதெல்லாம் பெருசு இல்லை.
அங்க அரசு துறை வேலைகள், தனியார் துறை வேலைகள்லாம் பெருசா இல்லையா?
அவங்கள ஒரு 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 பேசிக்கான ஒரு சின்ன சிறிய கிராமத்துல ஒரு குடும்பத்துல ஒரு பையனுக்கு அரசு வேலைங்கிறது ரொம்ப சுலபமா அவனால அச்சீவ் பண்ண முடியாது. ஒரு அதிகம் நீ படிக்க வேணாம், ஆனா அவனோட பிசிக்கல் ஃபிட்னஸ் இருந்தா கூடுதலா கொஞ்சம் படிப்பறிவு இருந்தா நீ வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிடலாம், நிரந்தரமான வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற கண்டிஷன்ல வாழ்நாள் முழுக்க செட்டில்டு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருந்த விஷயத்த அக்னிபாத்தனு கொண்டு வந்து நாலு வருஷத்தோட முடிச்சு அனுப்பி விட்டுருந்தாங்க. அதை அவன் ஏத்துக்கல. அவனுக்கு இந்த வேலையில்லா திண்டாட்டம் அங்க இருக்குது, அவனுக்கு கல்வி அறிவுல பிரச்சனை இருக்குது, அங்க முன்னேற்றத்துல பிரச்சனை இருக்குது. நீங்க கம்பேர் டு நீங்களே நிறைய தடவை சொல்லிருக்கீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பீகாரையும் தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தா தமிழ்நாடு பின்னாடி இருந்தது. இன்னைக்கு தமிழ்நாடு டாப்ல வந்துருக்குது, பீகார் இன்னும் அதே இடத்துல தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கிறவனோட எதிர்பார்ப்பு என்னன்னா வேலை இல்லை, அதை நீ எப்படி நிவர்த்தி செய்ய போறான்னு. இப்ப அதெல்லாம் டைவர்ட் பண்றதுக்கு என்ன வேணும்? இந்தியா, இந்து, இது ஒண்ணு போதும். இன்னும் கூட நடக்குமோ, என் கூட வேலை பார்க்கறவங்க அங்க இன்னும் வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் நினைத்து எனக்கு வந்து பயமா தான் இருக்குது.
இல்ல, அதுல என்னங்க பயப்படுறதுக்கு இருக்குது? அவங்க தானே பாதுகாப்பு கொடுக்குறவங்க. அப்புறம்
பாதுகாப்பு கொடுங்க. முதல் அட்டாக் வந்து எப்பவுமே உங்களால எதிர்பார்க்க முடியாது. அந்த அட்டாக்கை எங்கனாலும் நடக்கும். ஆனா அரசியல் சூழல்களை இவர்கள் கிளப்பி விடுறாங்க பாத்தீங்களா, இந்த அரசியல் சூழல் வந்துருக்கு பாத்தீங்களா, இது தனியாமல் அங்க வந்து அட்டாக் குறையாது தானே.
முன்னூத்தி எழுபது ரத்து செய்யப்பட்ட பிறகு அங்குள்ள மக்களுக்கு கோபம் இருந்தது. ஆப்போசிட்ல அந்த பக்கம் எல்லை தாண்டி இருக்கிறவங்க கூட தாக்குதல் நடத்துவாங்கங்கிற பயம்லாம் இருந்தது. பாதுகாப்புகள்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. இப்ப இன்னைக்கு தேர்தல் நடந்திருக்குது, ஒரு புதிய கவர்மெண்ட் வந்திருக்குது, ஒரு அமைதியான சூழல் வந்திருக்குது. இப்ப போய் ஏன் தாக்குதல் நடத்தணுங்கிற சூழல் வருது?
இன்னைக்கு வந்து அமெரிக்காவின் துணை அதிபர் இங்க வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பில் கிளின்டன் வந்தப்பவும் இதே மாதிரி ஒரு ஒரு மாஸ்கர் நடந்தது. ஸோ இது எல்லாமே அதான் சொல்றேன், அரசியல் தான் இதை தீர்மானிக்குது அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. இந்த அரசியலை நம்ம உற்று நோக்கணும். இந்த அரசியலுக்கு அப்பாவிகள் பலியாகிறாங்க, இராணுவ வீரர்கள், எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள், சிஆர்பிஎஃப் வீரர்கள், இந்த மாதிரி வீரர்கள் பலியாயிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நிற்கணும் அப்படின்னா அரசியல் தீர்வு தான் சரியான தீர்வாக இருக்க முடியும். அதற்கு அந்த அரசு முன்னெடுக்க வேண்டும். பலிக்கு பலி அடிக்கிறது பெருசு இல்லை. அதான் நான் சொல்லலாம், அது என் கமாண்டே பண்ணிட்டு இருக்காரு. ஜம்மு சாம்பா பார்டர்ல இங்க ஒருத்தர் குண்டடிப்பட்டா உடனே பதிலுக்கு இங்க இருந்து ஒரு குண்டு போகுது. இது இது வந்து ஒரு பாதுகாப்பு படை அங்க இயல்பா அதை பண்ணிட்டு தான் இருக்கும். அதனை கடந்து இந்த மாதிரி சண்டைகளே வராம ஒரு அமைதியான உலகம் வேணும், அமைதியான இந்தியா வேணும் அப்படின்னா இப்போ மதத்தை நம்ம தூரத்தை அரசியலை விட்டு தூரமா வச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்து தீர்க்கிறதா உண்டு. நீங்க இப்போ தமிழ்நாடு கர்நாடகா எடுத்துக்கிட்டாலும் விவசாயிகள் பிரச்சனை, ரெண்டு பக்கமே விவசாயிகள் தான். அதை வந்து தமிழ் இனம் கர்நாடக இனம் நம்ம பிரிச்சு விளையாட போய் தான், அந்த ஓட்டரசியல் விளையாட போய் தான் கர்நாடகால ஒரு முதலமைச்சர் வந்து நமக்கு செய்யணும்னு நினைச்சா கூட எதிர்கட்சிக்காரன் அரசியல் பண்ணுவானேன்ட்டு அவன் வந்து என்ன சொல்றது, அதை தொட முடியாது இருக்கான். அப்ப இந்த அரசியல் தீர்வு வந்து மக்களுக்கும் அரசியல் புரியணும், அங்க இருக்க ஆட்சியாளர்களுக்கும் அரசியல் வந்து இப்படி செஞ்சா இந்த நல்லது நடக்கும், இந்த நல்லது நடந்தாதான் இப்படி பண்ண முடியும் அப்படின்னு செஞ்சாதான் உண்டு. அப்படி இல்லாம அப்படின்னா இந்த மாதிரி கொலைவெறி தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்திருக்கும். இந்த கொலைவெறி தாக்குதல்கள் எந்த மதத்தினராக இருந்தாலும் நம்ம வந்து சம்மதிக்க முடியாது, ஏற்றுக்கிட முடியாது, கண்டிக்கணும்.
துணை ஜனாதிபதி இப்ப இந்தியாவில் வந்திருக்கிறாரு. வந்திருக்கும் போது நிறைய பொருளாதார ரீதியான ஒப்பந்தங்கள் தான் போட போறாங்க. இது அதிகப்படியா Modi க்கு ஒரு பேரையும் புகழையும் தரக்கூடியது அப்படித்தானே அவங்க பார்ப்பாங்க. அப்ப அதுல ஏன் வேற ஒரு விஷயத்த செய்வாங்கன்னு டவுட் வருதுன்னு கேட்க.
Modi யின் மீது எதிர்ப்புக்காக கூட இது நடந்திருக்கலாம். Modi யின் மீது இந்த மாதிரி தொடர்ந்து இருக்கு. இப்போ உலகம் முழுக்க இன்னைக்கு கவனம் பெற்றிருக்குது, உலகம் முழுக்க கவனம் பெற்றிருக்குது. என்னன்னா அமெரிக்க ஜனாதிபதி வந்த நேரத்துல இங்க உலகத்துக்கு அப்போ உலகம் முழுக்க உள்ள நியூஸ் சேனல்ஸ்ல இது ஒளிபரப்பாயிட்டு இருக்குது.
இப்ப அமெரிக்க ஜனாதிபதி வந்ததுனால
இப்போ Modi யோட அரசாட்சி லட்சணத்தை நான் காட்டுறேங்கிறது கூட அந்த தீவிரவாதி செயல்கள் செயல்பட்டு இருக்கலாம். pakistan வந்து இந்தியாவோட கண்டிஷன் இதுதான் கூட செயல்பட்டு இருக்கலாம். இப்படி சந்தேகங்கள் வந்து இங்க மேல மட்டும் இல்லை, அங்க மேலேயும் இருக்குது. எது உண்மைன்னு தெரியாது. இப்போ வந்து தகவல் வருது, லஷ்கர் இ தொய்பாவோட நிழல் அமைப்பு அவங்க வந்து இதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நியூஸ் கார்டு வருது. இன்னும் உறுதி செய்யப்பட வரல. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் புதிய நபர்கள் வந்து இங்க வந்து குடியிருக்காங்க அந்த pahalgamல.
இந்த kashmir உக்குள்ள வெளியே இருந்து வந்திருக்கிறாங்க
ஆமா, மண்ணின் மைந்தர்கள் வந்து கோபப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆமா அதற்காக அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய எதிர்ப்பு எடுத்த உடனே வைக்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்குது.
ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக செய்வாங்களாங்கிற டவுட்டும் இருக்குது.
ஸோ இதுல வந்து pakistan இஸ்லாமிய அடிப்படை பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், அது போக இங்க வந்து இதுதான் சாக்குன்னு இஸ்லாமியர்களை வெறுப்பை தள்ளும், இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை கக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே வந்து சந்தேகத்துக்கு உரியவர்கள் தான்.
இப்ப பழிக்கு பழின்னு இப்ப நாங்க செய்ய போறோம், பதிலடி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி இப்ப சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணது மாதிரி இன்னொன்னு பண்ண போறோம் அப்படின்னு தீவிரமா அங்க ஒண்ணு சொல்றாங்க. இப்போ Modi வந்து ஆலோசனை நடத்துறாரு, பதிலடி கொடுப்போம்லாம் சொல்றாங்க. என்ன நடக்கும்னு எதிர்பார்க்க?
அவர் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னு அவர் என்னன்னாலும் நடத்தலாம். நான் மறுபடியும் சொல்றேன், அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸை என் கமாண்டன்ட் வந்து இன்னொருத்தர் கூட சொல்லாமலே நடத்திட்டு இருக்காரு. ஏன்னா அது டியூட்டியே அதுதான். ஒருத்தன் அடிச்சா இன்னொருத்தர் திருப்பி அடிப்போம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, சரிங்களா? பார்டர்ல வந்து என்ன சொல்றது, துப்பாக்கியோட நீ என்னை அணுகுனா துப்பாக்கி தான் பதில் பேசுவோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. நீ நிராயுத பாணியை வந்து உன்னை சுட்டா அது பிரச்சனை. நீ என்னை என்னை வந்து சுடுறதுக்கு வர அப்படின்னா நான் உன்னை சுடுவேன் அப்படிங்கிறது வந்து ஒரு பேசிக்கான இது. எந்த நாட்டை எடுத்துக்கிட்டாலும் அது நடக்கும். அந்த காலகட்டம் அந்த கட்டத்துல இப்போ இங்க நீ என்ன செய்யணும், நீ சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துறதுக்கு வந்து நீ ஆர்டர் கொடுக்கணும். அதை எப்படியோ ஆர்மியோ ஏதோ பண்ணதான் போகுது. அரசியலா நீ என்ன தீர்வு எடுக்க போற?
அரசியல் ரீதியா தீர்வு காணணும்.
ஆஹ் இங்க வந்து இந்துக்கள் வந்து இஸ்லாமியர்கள் மேல கோவப்படுற மாதிரி நீ வந்து உன்னுடைய IT wing ஆகட்டும், இல்ல உன்னுடைய அடிப்படைகளாகட்டும், இல்ல அல்லக்கைகளாகட்டும், இவங்கெல்லாம் பரப்பிட்டு இருக்காங்களே, இதை பார்த்து நீ என்ன சொல்ல போற? நீ வந்து இந்திய மக்களுக்கு வந்து என்ன செய்தி சொல்ல போற? நீ உன்னோட பிரச்சாரத்துல தாலியை வந்து உங்க தாலியை வந்து வித்து சாப்பிட போறாங்க, உங்களுடைய சொத்தை அகப அபகரிக்காங்க முஸ்லீம்கள்னு வாய்க்கூசாம சொன்னவர் இந்த விஷயத்தை எப்படி அணுகுவாருங்கிறது எனக்கு பதட்டம்.
சரி, அரசின் தோல்வி அப்படின்னு தான் விமர்சனங்கள் வருது. ஐபியோட தோல்வியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து வேற உளவுத்துறையின் இதர பகுதிகளுடைய தோல்வி, சோர்ஸுகள்கிட்ட வர வேண்டிய தகவல் வரலங்கிற தோல்வி எல்லாமே அரசின் தோல்வியாகத்தான் விமர்சிக்கப்படுது.
இதை வந்து அப்படி எடுத்துக்க முடியுமா அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்ப இது இதெல்லாம் வந்து இப்ப ரெண்டு சமூகங்களுக்கு இடையில ஒரு மோதல் அல்லது வந்து ஒரு எல்லை தாண்டிய பயங்கரவாதம் நடக்கக்கூடிய ஒரு பகுதியில நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே அரசு ராஜினாமா பண்ணணும், Modi ராஜினாமா பண்ணணும், அமித்ஷா ராஜினாமா பண்ணணும், இந்த மாதிரியான முழக்கங்கள் வருதுல்ல, அதெல்லாம் அப்படி பார்க்க.
ஆக்சுவலி இப்போ வந்து யாருமே அந்த மாதிரி சொல்லலை. ஆனால் இவங்க தான் இதுக்கு முன்னாடி எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சரி அவங்கள இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இவங்க தான் இந்த மாதிரி கோஷத்தை முன்னெடுத்து வச்சாங்க. இப்போ ராகுல் காந்தியோட அறிக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா இதற்கு எதிராக நாம நிற்கணும், ஒன்றா நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் போஸ்ட் போட்டிருக்காரு. தவிர அமித்ஷா விலகணும் இல்லை Modi விலகணும்னு போடல. அமித்ஷாவும் Modi யும் தார்மீக பொறுப்பேற்று விலகணுங்கிறது அதை அவங்க மனசாட்சிக்கு விட்டுறலாம். ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் தாக்குதல் இல்லை. அமித்ஷா வந்து இங்கே வந்து கட்சியை உடைக்கிறதுலையும் பேரம் பேசுறதுலையும் பிஸியாக இருக்காரு. கூப்பிட்டு எடப்பாடியை கூப்பிட்டு ஆ ஆமா அந்த வேலையை அவர் பார்க்கல.
ஸோ உள்துறை அமைச்சர் வந்து அந்த வேலையை செய்யல.
இங்க எடப்பாடி கையை முறுக்கி இங்கே உட்கார வச்சு நீ நான் இப்படிதான் பேசுவேன், நீ என்ன ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் ரிப்போர்ட்டரா வந்திருக்கியா, இப்போ தான் இப்படி தான் கேள்வி கேட்கிற, ஃபர்ஸ்ட் டைம் பிரஸ் மீட்டுக்கு வந்திருக்கியான்னு ரிப்போர்ட்டரை பார்த்து கேட்டுட்டு இருக்காரு. அவன்லாம் ஏற்கனவே பல பிரஸ் மீட் பார்த்தவன் தான். இவரு தான் ஒன்னாவது தடவை ரெண்டாவது தடவை வந்து உட்காந்துக்கிட்டு உல்டாவா திருப்பி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இப்படி இருக்கிற சூழல்ல அப்ப அங்க இருக்கிற நிலவரத்தை யார் பாப்பா? அவருக்கு இதுலயே வேலை போயிட்டு இருக்குது, நேரம் பிஸியா இருக்குது.
ஸோ உள்துறை அமைச்சர் வந்து அவர் வேலையை செய்யல.
ஆமா, அவர் எங்க செய்யறாரு? கட்சிகள் பேரம் பேசுறதுலயும் எந்த கட்சியை எப்போ உடைக்கலாங்கிறதுல தான் அவர் வேலையா இருக்கிற தவிர இந்த மாதிரி பாதுகாப்புலாம் எனக்கு தெரிஞ்சு இருக்கிற மாதிரி தெரியல. இருந்திருந்தால் டைட் பண்ணியிருந்தால் நிறைய அசம்பாவிதங்களை தடுக்கலாம். இவர்களே கூட விருப்பப்படலாம், இப்படிலாம் நடந்தா நல்லதுதான், இஸ்லாமியர்களுக்கு எதிராக நாம மறுபடியும் ஒரு அலையை கிளப்பி விட்டு நாம வந்து என்ன சொல்றது ஓட்டு பார்த்துக்கலாம், பெரும்பான்மை இந்துக்கள்கிட்ட இருந்து இந்துக்கள் அப்படிங்கிற ஒரு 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 கூட்டத்தை ஒன்றா உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நான் இப்போவும் நான் வாட்ஸ்அப்பில் ஒரு ஸ்டேட்டஸ் ஒரு ஃபார்வர்ட் ஆகி வருது என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சாரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் கலவரத்தை அடக்கிய Modi அப்படின்னு ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு, நீளமா எழுதியிருக்காரு இதை வச்சு. அதே போல இதுலயும் நம்ம Modi வந்து அப்படி செய்வார் இப்படி செய்வார் எழுதியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு கலவரத்தை அடக்குனாரா இல்லை தூண்டி விட்டாரான்னு அவரோட ஸ்பீச்சு அந்த ரெக்கார்டு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும் பொழுது இந்த கலவரமாகட்டும் இந்த கொலைகளாகட்டும் இதெல்லாமே கண்டிக்கத்தக்கது. இது வந்து ஒரு மதம் சார்ந்தது அல்ல. இந்தியா அப்படிங்கிறது அனைத்து மதத்தினாலும் ஒன்னா கட்டமைக்கப்பட்ட ஒரு தேசம்.
எல்லாரும் போடி வாங்க போராடி வாங்கின சுதந்திரம் தான்.
ஆமா, எல்லா சுதந்திரம் அதானே. நான் மறுபடியும் சொல்றேன், எங்க கூட kashmir ல இருந்தாரு, காஷ்மீரி, அவர் முஸ்லீமு, அவர் கொல்லப்பட்டாரு. சோய்த் அலின்னு ஒருத்தர் அவன் கையில குண்டடிப்பட்டது. அப்புறமா அந்த இதே ஜம்மு நீங்க கேட்டீங்களா எப்படி உள்ள வராங்க அப்படின்னப்போ ஜம்முல வந்து சுரங்கம் தோண்டி இங்க இந்தியாவுக்குள்ள சுரங்கம் தோண்டி வந்தாங்க. அந்த சுரங்கம் எங்க கண்டுபிடிங்க, எங்க பட்டாளியம் தான் கண்டுபிடிச்சது. அங்கதான் அங்க ஒரு ஃபயரிங் நடந்துச்சு. அந்த ஃபயரிங்ல அவங்கள வந்து ஒரு பம் போட்டு ஆஃப் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு முஸ்லீம் தான். அவர் பேரே என்கிட்ட சொல்லாத தம்பின்னு ஃபோன் பண்ணி சொல்ற, தம்பி என் பேரை சொல்லாத தம்பி, நீ என் கதையெல்லாம் சொல்லிக்கோ, ஆனா பேரை சொல்லாத தம்பி அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் முஸ்லீம் அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஆக இப்பொழுதும் முஸ்லீம்கள் வந்து இந்த நாட்டிற்காக அனைத்து தியாகங்களையும் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர்களை வந்து நீங்க ஒரு சம்பவத்தை வச்சு ஒரு தீவிரவாதிகள் வேறு, அவர்களை நம்ம வகைப்படுத்தி தான் பார்க்க முடியும் தவிர மக்களுக்கு வந்து மதம் கிடையாது.
மக்கள் வேறு, தீவிரவாதிகள் வேறு.
மக்கள் மக்கள் தான். அதே மாதிரி தீவிரவாதத்துக்கும் மதம் கிடையாது. அவங்க எல்லாம் எல்லா மதத்துலையும் எல்லாம் உண்டு. நாம வந்து இந்த மாதிரி சூழல்ல சக மனிதனை, சக இஸ்லாமியனை அவனை வந்து நிர்பந்தம் பண்ணாம அவங்க கூட சேர்ந்து நின்று இந்த விஷயங்களை எதிர்க்கணும், இந்த அரசியலை புரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள்.
இது மொத்த மக்களின் பிரச்சனை தான், மொத்த தேசத்தின் பிரச்சனை தான். அப்படிதான் அதை பார்க்கணுங்கிறத சொல்லியிருக்கிறீங்க. நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேரிலே மற்றொரு விருந்தினருடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.